S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. பாரி எதிரிகளை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீரர்கள் ரெண்டு பேரை முள்ள ஒடிச்சிட்டு வர சொல்றாரு. அளவனை கொம்பேரி மூக்கனை பிடிச்சிட்டு வர சொல்றாரு. பாரி தனக்கான ஆயுதத்தை தயார் செஞ்சிட்டு இருந்தப்போ காரமலையினுடைய மேல் விளிம்புல இருந்து எட்டி பார்த்தது சூரியன். இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். கூவல்குடியினர் எட்டு பேரை கூட்டிட்டு வந்திருந்தாரு தேக்கன். அதுல மூணு பேர் முதியவர்களா இருந்தாங்க, ஐந்து பேர் இளைஞர்களா இருந்தாங்க. முதியவர்கள் எழுப்பக்கூடிய ஓசை எப்பவுமே இணையற்றதா இருக்கும். மலையினுடைய எந்த எல்லைக்கும் அவங்களால குறிப்பு சொல்ல முடியும். ஆற்று நீரில சுழி ஏற்படுவது போல காற்றுல ஓசை கொண்டு சுளிக்க செய்யும் ஆற்றல் கொண்டவங்க தான் இந்த முதியோர்கள். ஆனா காட்டை ஊடறுத்து வேகமா ஓடவே முடியாது. இளைஞர்களால அவங்களோட அளவுக்கு ஓசைய காடு தாண்டி வீச முடியாது. ஆனா தங்களோட ஓட்டத்தால அந்த இடைவெளியை நிரப்பிடுவாங்க. ஊர்ல இருந்து எட்டு பேரை கூட்டிட்டு அதிகாலையிலேயே காரமலையில ஏற தொடங்கினாரு தேக்கன். ரொம்ப விரைவாவே அவங்க மலையுச்சிய அடைஞ்சிருந்தாங்க. காரமலையினுடைய ஒவ்வொரு முகட்டுக்கும் ஒவ்வொருத்தரா பிரித்து அனுப்பப்பட்டாங்க. பொழுது அடையிறதுக்குள்ள அவங்க தங்களோட இருப்பிடங்கள்ல நிலை கொண்டிருந்தாங்க. ஒரு திசையிலிருந்து மறு திசைக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் காரமலை இப்போ ஒலி கண்ணிகளால பின்னப்பட்டிருந்துருச்சு. இந்த எல்லைக்குள்ள எதிரிகள் எந்த இடத்துல மலையை கடந்தாலும் கண்டறிந்து ஒலி எழுப்பி குறிப்பு கொடுக்க அவங்க தயாரா இருந்தாங்க. மலைமுகட்டுக்கு வந்ததும் வேட்டூர் பழையன் புறப்பட தயாராயிருந்தாரு. எதிரிகளை வீழ்த்துறதுக்கு பாரி என்ன யோசனை செஞ்சிருக்காரு அப்படின்னு யாருக்கிட்டையுமே சொல்லல. ஆனாலும் மலையடி வாரத்துல ஆயத்தமா இருக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு பழையனுக்கு தோணுச்சு. இங்கிருந்து காரி கொம்ப ஊதுனாலே கீழே வேட்டுவன் பாறையில இருக்கக்கூடிய நீலன் வீரர்களோட தயாராகிருவான். ஆனா அந்த ஓசை எதிரிகளையும் விழிப்படைய செஞ்சிரும். அதனால நானே நேர்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுறாரு வேட்டூர் பழையன். பழையனை கீழே அனுப்புறது முறையில்ல அப்படின்னு தேக்கனுக்கு தோணுது. மலையின் மீதிருந்து எதிரிகளை வீழ்த்த பாரி போரிடும் போது நாமளும் கூட இருக்கணும் அப்படின்னு தோன்றிய அதே நேரத்துல முன்னெச்சரிக்கையா சில விஷயங்களை செய்ய வேண்டியதும் அவசியம் அப்படின்னு தேக்கனுக்கு தோணுது. ஆனா முடிவெடுக்க முடியாம தயங்கி நின்னாரு தேக்கன்.
வேட்டூர் பழையனால தேக்கனை புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் எதிரிகளை கூத்து களத்துல இருந்து விரட்டிட்டு வராரு. அவரோட எல்லா முயற்சிகளையும் முறியடிச்சு அவங்க முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. பரம்பு நாடு தோன்றிய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு எதிரிகளை கண்டதே கிடையாது. அதே நேரம் பாரியும் அவங்களை வீழ்த்தக்கூடிய வழிமுறையை கண்டறிந்து விட்டேன் அப்படின்ற திடமான சொல் கொண்டு அவரும் காத்திருக்காரு. எதிரிகளுடைய தாக்குதலை தன்னுடைய உடல் முழுவதும் ஏற்றியிருக்காரு தேக்கன். அவர்களோட ஆற்றல் பற்றி அவருக்கு ஆழமான கருத்து உருவாகி இருந்துச்சு. அவங்கள வீழ்த்தக்கூடிய யோசனைய பற்றி பாரி எதுவும் சொல்லாததால தேக்கனினுடைய மனசு நிலை கொள்ளாமலே இருந்துச்சு. தடுமாற்றம் தவிர்க்க முடியாததா இருந்துச்சு. புரிஞ்சுக்கிட்ட பழையன் புரியாதது மாதிரி அவரை விட்டு விலகி நடக்க தொடங்கினாரு. இந்த இரண்டு பேருடைய மனநிலையும் இரண்டு விதமா இருக்கு. ஆனா இருவரும் பாரியினுடைய சொல்ல ஏதோ ஒரு வகையில கடந்து கொண்டுதான் இருக்காங்க. ஒருவேளை பாரியால எதிரிகளை வீழ்த்த முடியாம போயிருச்சு அப்படின்னா என்ன செய்யறது அப்படிங்கிற எண்ணம் மனதினுடைய ஆழத்துல அவங்களுக்கு உருவாகி இருக்கு. ஆனா அதை அவங்க நம்ப கூடாது அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா எதிரியினுடைய இணையற்ற ஆற்றல் அவங்கள அடுத்தடுத்து சிந்திக்க வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த சிந்தனை பாரியினுடைய சொல்ல கடந்தும் போய்கிட்டே இருந்துச்சு. மூணு மலைகளை கடந்து உள்ள வருவதுதான் எல்லா வகையிலுமே கடினமானது. உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா வெளியேறுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இயற்கையிலேயே அமைந்திருக்கக்கூடிய இந்த சாதகமான நிலையை பத்தி தேக்கனுக்கும் பழையனுக்கும் நல்லாவே தெரியும். காட்டுக்குள்ள தப்பியோடக்கூடிய ஒருத்தரை விரட்டி சென்று மறிப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா எதிரிகள் அபாரமான ஆற்றல் கொண்டவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. எண்ணங்கள் இப்படியே ஓடியபடி இருக்க வேட்டூர் பழையன் புறப்படுறாரு. காரமலையினுடைய கீழ் திசை சரிவுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாறையும் பிளவும் முடிச்சும் மரமும் செடியும் விலங்கும் அவர் என்ன சொல்றாரோ அதை எல்லாத்தையுமே கேட்கும். எதிரிகளை பற்றி இவ்வளவு நேரம் கேட்ட செய்திகள்ல இருந்து அவர் சில முடிவுகளுக்கு வந்திருந்தாரு. எதிரிகளை வீழ்த்த எதை செய்யக்கூடாது அப்படின்னு மனசுல பட்டியலிட்டாரு. வேட்டுவன் பாறையில மிகச்சிறந்த வேட்டை நாய்கள் இருக்கு. ஆனா அதை தாக்குதல்ல ஈடுபடுத்தக்கூடாது. சுண்டா பூனையே கொன்னு வீசினவங்க வேட்டை நாய எளிதில் வீழ்த்திடுவாங்க. தேக்கனையே அடித்து தூக்கியவங்க எவ்வளவு பெரிய வீரனையும் சரிச்சிருவாங்க. அதனால அவங்கள நேர்நிலையில எதிர்கொள்ள கூடாது. உடலினுடைய வலிமையும் காட்டு செடியை கிழித்து முன்னகரக்கூடிய ஆற்றலும் இணையற்றவையா இருக்கு. அதனால அவங்கள பின்தொடர்ந்து விரட்டி தாக்க முடியாது. இதையெல்லாம் கடந்த வழி என்ன இருக்கு அப்படின்னு சிந்தித்தபடியே மலை இறங்குறாரு வேட்டூர் பழையன். ரொம்ப நேரம் சிந்திச்சாலும் விடை எதுவுமே கிடைக்கல. ஆனா பாரி இவற்றை கடந்த தாக்குதல் முறையை பத்தி பாரி சிந்திச்சிருப்பான். அது என்னவாதான் இருக்கும்? வினாவிற்கான விடை எதுவுமே கிடைக்காம பழையனுடைய கால்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரம் கீழே இறங்குனதுக்கு அப்புறமா வேறொரு எண்ணம் வேட்டூர் பழையனுக்கு தோணுது. எந்த திட்டமுமே இல்லாம நாம கீழே போய் என்ன செய்ய போறோம்? மாற்று வழிய கண்டுபிடிச்சிருக்க கூடிய பாரி கூட இணைஞ்சு தாக்குதல் தொடுக்கிறது தானே இப்போதைய தேவையா இருக்கு அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. மனம் நிலை கொள்ள மறுக்க ஆரம்பிக்குது.
இதே குழப்பம்தான் தேக்கனுக்கும் இருக்கு. ஆனா பாரி மட்டும் எப்படி குழப்பம் கொஞ்சம் கூட இல்லாம தெளிவான முடிவை எடுத்தான் அப்படின்னு நினைச்ச நிமிஷம் நடைய நிறுத்தி திரும்பவும் மலை ஏறிடலாமா அப்படின்னு சொல்லி வேட்டூர் பழையனுக்கு தோணுது. ரொம்ப நிலை தடுமாறி போய் நிக்கிறாரு. ஆனாலும் திடீர்னு அவருக்கு ஒரு தெளிவு வருது. எதிரி எவ்வளவு வலிமையானவனா இருந்தா என்ன, வீழ்த்த முடியாத மனிதர் என்று யாருதான் இங்க இருக்காங்க? காக்கா விருச்சியவே வெட்டி சரிச்ச பாரியால இவங்களை சரிக்க முடியாதா? எவ்வளவு பெரும் வீரனாக இருந்தாலும் திருடி செல்பவனோட உள்ளம் அச்சம் கொள்ளத்தானே செய்யும். அதை தடுக்க நினைப்பவனோட கோபம் வீரத்தை கடந்த ஒரு விஷயம் இல்லையா? எண்ணங்கள் உருவேறியபடியே இருக்க வேட்டூர் பழையனுடைய கால்கள் பல மடங்கு வேகத்தோட வேட்டுவன் பாறையை நோக்கி கீழே இறங்கிட்டு இருந்துச்சு. சரி, வேட்டுவன் பாறையில என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். கொற்றவை கூத்துக்கு போனதுல இருந்து எவ்வியூர்லயே தங்கியிருந்த மயிலா சில நாட்களுக்கு முன்புதான் கீழே இறங்கி வந்திருந்தா. வந்ததும் வேட்டுவன் பாறையில இருந்த நீலனை பார்க்க போறா. நீலனோ பகரி வேட்டைக்கு செல்லும் பெரியவர்களோட இணைந்து உள்காட்டுக்கு போயிருந்தான். மூணு நாளா நீலன் வந்து சேரல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாலும் முழு பொழுதையும் சேர்ந்து கழிக்கக்கூடிய வாய்ப்பு ரெண்டு பேருக்குமே அமையாம தான் இருந்துச்சு. நேத்திக்கு பகல்ல தான் மயிலாவும் நீலனும் சந்திச்சுக்கிட்டாங்க. அப்ப மயிலா நீலனை பார்த்து கேக்குறா, நான் சொல்ற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போறியா? எங்கன்னு சொல்லு, கூட்டிட்டு போறேன். சுனைவாள் முடுக்குக்கு போலாமா? நீலன் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. வழக்கமா அருகில் இருக்கக்கூடிய குன்றுக்கு தானே நாம போவோம், இப்போ ஏன் அங்க கூட்டிட்டு போக சொல்ற அப்படின்னு சொல்லி கேக்குறான். எல்லாம் ஒரு காரணமாதான், நீ அங்க கூட்டிட்டு போ. அங்க சின்னதா நீர்க்குட்டை மட்டும்தான் இருக்கு, அத பாக்குறதுக்கு தான் அவ்வளவு தூரம் போகணுமா அப்படின்னு சொல்லி நீலன் தயங்குறான். ஏன் தயங்குற? இல்ல, சுனைவாள் முடுக்கு காரமலையோட பின்புற சரிவுல இருக்கு, நாம போய் சேர்றதுக்கே இரவாயிருமே. ஆமா, அது இரவு நேரத்துலதான் பார்க்க வேண்டிய இடமாச்சே அப்படின்னு சொல்லி மயிலா சொல்றா. நீலனுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த இடத்துல ஒரு நீர்க்குட்டை மட்டும்தான் இருக்கு, நீ வேற ஏதோ இடத்த நினைச்சிட்டு சுனைவாள் முடுக்க சொல்ற அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்ல இல்ல, நான் தெரிஞ்சுதான் சொல்றேன், என்ன நீ அங்க கூட்டிட்டு போ. வானத்துல கருமேகங்கள் எல்லாம் ஏறிட்டு வருது, பொழுது மறையறதுக்குள்ள மழை வேற வந்துரும், இரவெல்லாம் மழை கொட்டி தீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நீலன் சொல்றான். நீலனுடைய அறியாமையை எண்ணி சிரித்தபடியே மயிலா சொன்னா, அதுக்காகத்தான் நீ என்னை அங்க கூட்டிட்டு போன்னு நான் சொல்றேன். இப்பவும் நீலனுக்கு புரியவே இல்ல. அது பார்க்கக்கூடிய இடமும் இல்ல, காதல் கொள்ள ஏற்ற இடமும் கிடையாது, அங்க ஏன் கூட்டிட்டு போக சொல்லி இவ்வளவு வற்புறுத்துறா அப்படின்னு சொல்லி சிந்திச்சபடியே அந்த இடத்தை நோக்கி நடக்க தொடங்குறான் நீலன். மயிலாவுக்கு கபிலரோடு இருந்த காலத்தை பத்தி நீலன் கிட்ட பகிர்ந்து கொள்ள நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதே மாதிரிதான் நீலனுக்கும் இருந்துச்சு. கடந்த வாரம் முழுவதும் உள்காட்டுக்கு வேட்டைக்கு போனதால சொல்ல தவிச்சு கொண்டிருக்கக்கூடிய சொற்களோடு காத்திருந்தான்.
பொதுவா எல்லையில கவனம் செலுத்துறதால பிற வீரர்களோட சேர்ந்து உள்காட்டு வேட்டைக்கு நீலன் போறது கிடையாது. ஆனா மயிலா இல்லாத வெறுமைய கடக்க முடியாததால மனமாற்றத்துக்காகத்தான் இந்த முறை பகரி வேட்டைக்கு செல்பவர்களோட இணைந்து நீலனும் போனான். வேட்டையாட வேண்டிய விலங்குகளை எல்லா காலங்கள்லயும் வேட்டையாட முடியாது. இணை சேர வழியின்றி கூட்டங்கள்ல தப்பிய விலங்குகள் மட்டும்தான் கார்காலத்து வேட்டைக்கு உகந்தவையா இருக்கு. பகரி வேட்டையாட செல்லக்கூடிய அனைவருமே வயதுல மூத்த பெரியவர்களாகத்தான் இருக்காங்க. அவங்களுடைய உதவிக்காக இளைஞர்கள் சிலர் கூட போறாங்க. கார்காலத்துல கனிந்திருக்கக்கூடிய உயிரினங்களின் காதல் வாழ்வை பெரியவர்கள் எளிதில் கடந்து போயிருவாங்க. ஆனா இளைஞர்களால அப்படி கடக்க முடியாது. இணை சேருதல் உயிரின பொதுமையா இருக்கு. ஆனா அந்த காட்சி காணக்கூடிய கண்களுக்குள்ள கடத்தக்கூடிய உணர்வு புதுமையானது கிடையாது. வாழ்வினுடைய எந்த நிலையில அவன் நிற்கிறானோ அந்நிலையில தொடர்புடையதா இருக்கும். இளைஞர்கள் நிற்கக்கூடிய நிலையில நிலை கொள்ளாம இருந்தாங்க. காமம் நிலை கொள்ளாமைய அடிப்படையா கொண்டது. அது நடக்கிறது, ஊறுறது, பறக்கிறது அப்படின்னு சொல்லி எந்த ஒன்றிலிருந்தும் பாய்ந்து வந்த மனிதனை கவ்வி பிடித்து கொள்ளக்கூடியது. விளார் விளாரா உடம்பிற் பதிந்த தடம் போல மண்ணுல பதிந்து கிடக்கக்கூடிய தடத்தை பார்த்ததும் ஒரு பெரியவர் சொன்னாரு, இது புலியோட முதற்கூடுகை, இதெல்லாம் வாள் கொண்டு அடித்த தடங்கள். கடக்கும் பொழுது சொல்லக்கூடிய செய்திகள் கடக்க முடியாதவைகளா மாறுவத இளைஞர்கள் உணர்ந்தபடியே இருந்தாங்க. மயிலாவினுடைய சடை பின்னிய கூந்தலின் தடம் தன்னுடைய மார்புல பதிந்து கிடந்த நினைவு நீலனுக்கு ஏற்பட்டுச்சு. பெரியவர்கள் தடங்களை மண்ணுல பார்த்து சொன்னபடி கடப்பத இளைஞர்கள் நினைவில் பார்த்து கடக்க முடியாம நின்னாங்க. மண்ணுல காதல் கொண்டா அடுத்தவங்க கண்ணுல தடம் படும் அப்படிங்கிறதாலதான் முருகன் பரணே அமைச்சான். அடுத்து வந்தவங்க நாலு கால் ஊனி சிறு பரண் அமைச்சு இறுக கட்டிக்கிட்டாங்க. அதத்தான் கட்டில் அப்படின்னு நாம சொல்றோம் அப்படின்னு முன்னால போன பெரியவர் சொல்றாரு. நீலன் சுனைவால் முடுக்கு நோக்கி ரொம்ப வேகமா மயிலாவை கூட்டிட்டு போயிட்டு இருந்தான். ஏன் அப்படின்னா மழை இறங்குறதுக்கு முன்னாடி காரமலையினுடைய முகட்டை தாண்டிரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வேகமா ரெண்டு பேரும் நடந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரத்துல சமதளமான இடத்துல மண்ணு பிறண்டு இருந்துச்சு. இவ்வளவு அகலமா மண்ணு பிறண்டு இருக்கே அப்படின்னு பக்கத்துல போய் நீலன் பாக்குறான். அது நடுவுல பெரிய பள்ளம் உருவாகி இருந்துச்சு. அந்த இடத்த நின்னு பாக்குறான் நீலன். பக்கத்துல வந்த மயிலா, இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறான். உத்து பார்த்துட்டு இருந்த நீலன் சொன்னா, கூட்டத்துல இருந்து பிரிஞ்சு வந்த காட்டெருமைகள் தனிச்சு அலையுது போல. அந்த வகை காட்டெருமையெல்லாம் ரொம்ப ஆபத்தானது. அப்படி தனித்தலையக்கூடிய ரெண்டு காட்டெருமை எதிர்பட்டுச்சுன்னா ஒன்னு ஒன்னு தாக்க துவங்கிரும். ரொம்ப கொடூரமா அந்த தாக்குதல் இருக்கும். மரணம் வரைக்கும் ரெண்டுமே தாக்குதலை நிறுத்தாது. மூணு நாலு நாளைக்கு அந்த தாக்குதல் நீடிக்கும். இறுதியில அதுல ஒண்ணு மடிந்து வீழ்ந்த பிறகுதான் அந்த மோதலை முடிவுக்கு வரும் அப்படின்னு சொன்ன நீலன் திரும்பவும் சொன்னா, இந்த இடத்துல குறைஞ்சது மூணு நாட்கள் ரெண்டு காட்டெருமே சண்டை போட்டிருக்கு. இல்ல அப்படின்னா இவ்வளவு பெரும் பரப்புல மண்ணு பள்ளமாகி இருக்காது அப்படின்னு சொல்லி நீலன் சொல்றான். அப்போ தோத்து போனது என்ன இருக்கும் அப்படின்னு மயிலா கேக்குறா. தோத்து போன காட்டெருமை ஓட தொடங்கும். ஓட தொடங்கிருச்சு அப்படின்னாலே அதோட மரணம் கொஞ்ச நேரத்துல நிகழப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஜெயிச்ச காட்டெருமை அதை குத்தி பள்ளத்துல வீசியிருக்கும் அப்படின்னு சொல்லி நீலன் சொல்றான். பள்ளத்தை வியந்து பார்த்து கொண்டிருந்த மயிலாவ சரி சீக்கிரமா போகணும் அப்படின்னு சொல்லி மயிலாவ நீலன் கூட்டிட்டு போறான். காரமலை உச்சியை தாண்டறதுக்கு முன்னாடியே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நள்ளிரவுல பெருமழை கொட்டி தீர்க்கும் போது அவங்க சுனைவால் முடுக்குக்கு வந்திருந்தாங்க. சுனையோரம் இருக்கும் பாறை மறைப்புல பதுங்கி இருந்தாங்க. எதிர்ல இருந்த சிறிய குளம் கொட்டும் மழையில நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்தது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஏன் மயிலா இவ்வளவு வற்புறுத்துனா அப்படின்னு நீலன் சிந்திச்சுக்கிட்டே இருந்தான். மழை சுத்தமா நின்றுச்சு. சுனைக்கு முன்னாடி தேங்கிய நீர் எப்போ வடியும் அப்படின்னு காத்திருந்த மயிலாவினுடைய கண்கள் இங்கும் அங்குமா அலைமோதிக்கிட்டே இருந்துச்சு. நீர் முழுசா வழிஞ்சோடினதுக்கு அப்புறமா அவள் காண வந்த காட்சிய பாக்குறா. மனம் மகிழ்வுல மலர்ந்துச்சு. பாறையில் சாய்ந்தபடி குகைய பார்த்து உட்கார்ந்திருந்த நீலனோட தோள் தொட்டு திருப்புனா. எதை பார்க்க சொல்றா அப்படின்னு குழம்பியபடியே நீலன் திரும்பின நிமிஷம் அப்படியே சிலிர்த்து போய் அடங்குனா. அந்த நீர்த்தேக்கம் முழுவதும் சின்னஞ்சிறு சுடர்கள் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. நீலனுக்கு அவன் பாக்குறத நம்பவே முடியல. என்ன இது, விளக்கேற்றி வச்ச மாதிரி எல்லா இடத்துலயும் அசையக்கூடிய சுடரா இருக்கு அப்படின்னு சொல்லி நீலன் கேக்குறான். இதுதான் தீப்புல். இத பார்த்ததும் நீலனுடைய கண்கள் சிற்றலை கண்டு உறைஞ்சு போய் நின்னுச்சு. தீப்புல் அப்படிங்கிறது நீர்பட்டு அடங்கியவுடன் ஒளிரும் தன்மை கொண்டது. மின்மினி பூச்சியினுடைய உடல் போல இந்த புல்லினுடைய உடல் இன்னும் கொஞ்ச நேரம் ஒளிர்ந்து அடங்கும். அத பத்தி நீலன் கேள்விப்பட்டிருக்கான். அறுபதாம் கோழியின் கழிவுல தான் இந்த புல் முளைக்குது அப்படின்னு சொல்றதும் நீலனுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இன்னைக்குதான் முதல் முறையா இந்த தீப்புல்ல பாக்குறான். நீலனுக்கு மயக்கம் நீங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த இடத்துல தீப்புல் இருக்கு அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீலன் கேக்குறான். பார்க்க கிடைக்காத காட்சிய இமை மூடாம பார்த்தபடியே மயிலா சொன்னா, இந்த இடம் தீப்புல் இருக்கு அப்படிங்கிறத எனக்கு அங்கவை தான் சொன்னா. வியப்பு அடுத்த கட்டத்தை அடைஞ்சது. அவ எப்படி இந்த இடத்துக்கு வந்தா? ஆ, அவளோட காதலன் சொன்னானா. நீலனினுடைய வியப்பு உரைநிலை அடைந்ததை போல ஆனது. இது எப்ப இருந்து? மயிலா சிரிச்சபடியே சொன்னா, நாம தொடங்கி ரொம்ப காலத்துக்கு பின்னாடிதான் அவங்களே தொடங்கி இருக்காங்க. சொல்லும் பொழுது மயிலாவினுடைய முகம் முழுவதும் தீப்புல்லா ஒளிர்ந்துச்சு. மயிலாவும் நீலனும் அந்த தீ சுடர்களை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. கடைசியா இருந்த தீப்புல் திரும்பவும் நீர்ல மூழ்குது. இப்போ மயிலா கொஞ்சம் கவனமா அந்த தீப்புல்ல பாக்குறா. அங்கும் இங்குமா திரும்பவும் தீப்புல்கள் நீர்ல மூழ்க ஆரம்பிக்குது. சுனை நீரின் ஓசையில வேற ஓசை எதுவுமே கேட்கல. திரும்பவும் அந்த தீப்புல்ல உத்து பாக்குறா. கால்கள் மிதித்தோடி அந்த இடத்தை கடந்துகிட்டு இருந்துச்சு. மிருகங்கள் ஓடுது அப்படின்னு சொல்லி மயிலா நினைக்கிறா. ஆனா அவளோட கண்ணுல பட்ட உருவங்கள் மனுஷ வடிவத்துல இருந்துச்சு. மயக்கம் கலைந்து விழித்து பார்ப்பதுக்குள்ள ஓடி மறைஞ்சிருந்தாங்க.
உடனே மயிலா பதட்டத்தோட சொல்றா, மனுஷங்க ஓடுறாங்க. எங்க? காட்டுக்குள்ள. நீலன் உடனே நிமிந்து பாக்குறான். இந்த இருளுக்குள்ள விலங்குகள் மட்டும்தானே மலை புதர்ல நுழைஞ்சு ஓட முடியும். ஒருவேளை விலங்குகளை தான் நாம தவறா நினைச்சிட்டோமோ அப்படின்னு மயிலாவுக்கு தோணுச்சு. தோன்றிய அடுத்த நிமிஷமே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றா. அவளோட கண்கள் உருவங்களை தெளிவாகவே பார்த்திருந்துச்சு. நீலன் அதை பெருசா எதுவும் எடுத்துக்கல. பொழுது விடுகிற வரைக்கும் மயிலா பதற்றத்தோடயே இருந்தா. நல்லா விடிஞ்சதும் அந்த இடத்தை போய் ரெண்டு பேரும் பாக்குறாங்க. நீர்நிலைய கடந்து மனிதர்களுடைய காலடி தடங்கள் போயிருந்துச்சு. நீலனுக்கு அதை பார்த்ததும் பொறி கலங்கிய மாதிரி இருந்துச்சு. அவனால நம்பவே முடியல. யார் இவங்க? ஏன் நள்ளிரவுல இப்படி ஓடுனாங்க? எதை எடுத்துட்டு போறாங்க? நீலனுக்கு தோன்றிய ஒவ்வொரு வினாக்களும் நீலனுடைய உடலை வெறியேத்த ஆரம்பிச்சுது. எத்தனை பேர் வந்திருப்பாங்க? உடனே மயிலா கிட்ட கேக்குறான், எத்தனை பேரை பார்த்த? பத்துக்கும் மேல இருக்கும். சரி, நீ சரியான வழியை பார்த்து வந்து சேர்ந்துரு, நான் முன்னாடி போறேன் அப்படின்னு சொல்லி ஈட்டி ஏந்தியபடியே காலடி தடங்கள் சென்ற திசையில காரமலையினுடைய மேல் விளிம்ப நோக்கி ஓடத் தொடங்குறான் நீலன். சரி, இனி எதிரிகள் எந்த இடத்துல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். எதிரிகள் காரமலையினுடைய விளிம்ப நரிப்பாறையின் முகட்டோரமா கடந்திருந்தாங்க. கொஞ்ச தூரத்திலிருந்து எதிரிகளை பார்த்த கூவல்குடி கிழவன் நீட்டி இழுத்து ஒரு ஓசைய குறிப்பிட்ட பாறையை நோக்கி வீசுறாரு. பாறை இடுக்குல மோதிய ஓசை காரமலையெல்லாம் எதிரொலிக்குது. நரி ஊளையிடக்கூடிய ஓசைதான் அது. புதிய ஆட்களால எளிதில் ஐயம் கொள்ள முடியாது. ஆனா பரம்பின் மக்களுக்கு தெரியும் இது என்ன ஓசை அப்படின்னு. கிழவன் ஓசை கொடுத்த இடத்தை மலையெங்கும் நிற்கக்கூடிய கூவல் குடியினர் கவனிக்கிறாங்க. நரிப்பாறையை கடந்தோடக்கூடிய எதிரிகளை பின்தொடர்ந்து ஓசை எழுப்பியபடியே அவங்க ஓடணும். அதனால தாங்கள் நின்றிருந்த இடத்துல இருந்து ஓடுறவங்களை நோக்கி குறுக்கு விட்டா இறங்கிட்டு இருந்தாங்க. தேக்கனும் அதே மாதிரி இறங்கிட்டு இருந்தாரு. காத்திருந்த பாரி ஓசை கேட்டதும் அவங்களோட ஓட்டத்தை கணக்கிட்டு அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஊடறுத்து இறங்குனா எந்த இடத்துல அவங்க மேல தாக்குதல் தொடுக்கலாம் அப்படிங்கிறத கணிச்சு சரசரன்னு பாரியும் கீழே இறங்க தொடங்கினாரு. ஓசை கேட்டதும் கீழ்மலையில இருந்த வேட்டூர் பழையனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. வேட்டூர் பழையனால நீலனை கண்டுபிடிக்கவே முடியல. நீலனை போன்ற சிறந்த வீரன் இல்லாம இவ்வளவு வலிமை மிகுந்த எதிரியை எதிர்கொள்வது அப்படிங்கிறது கடினமான விஷயம். இருந்தாலும் கூவல் குடியினருடைய ஓசை கேட்டதும் எதிரிகள் இறங்கக்கூடிய திசை நோக்கி வீரர்களோட ஆயத்தமாய் இருந்தாரு பழையன். ஓசை கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே காரமலையனுடைய முகட்டை அடைஞ்சிருந்தாரு நீலன். இது நரியினுடைய ஊளை கிடையாது, கூவல் குடியினருடைய குரல் அப்படிங்கிறது நீலனுக்கு நல்லாவே தெரியும். என்னதான் நடக்குது இந்த இடத்துல அப்படின்னு நீலனுக்கு ஒண்ணுமே புரியல. எதிரிகள் எதையோ செஞ்சுட்டு தப்பி ஓடுறாங்க. இந்நேரத்துல அவங்களை எதிர்கொண்டு வீழ்த்த வேட்டுவன் பாறையில இல்லாம இப்படி பின்னால ஓட வேண்டியதாயிருச்சே அப்படின்னு நீலனுக்கு வேதனை உருவாகுது. வேதனை கட்டுக்கடங்காத வேகம் கொள்ள ஆரம்பிச்சது.
எல்லா திசைகள்ல இருந்தும் எதிரிகளை நோக்கி பரம்பு மக்கள் கீழே இறங்கிட்டு இருக்கும் போது எதிரியான காலம்பனின் முகம் இதுவரைக்கும் இல்லாத பெரும் மகிழ்வை கொண்டிருந்துச்சு. காரமலையினுடைய மேல் விளிம்பை கடந்ததும் காலம்பன் முடிவு செஞ்சிருந்தான். பச்சைமலை தொடரோட ரெண்டு மலைகளை கடந்து கடைசி மலையின் விளிம்பையும் கடந்து விட்டோம். இனி இந்த ஒரு சரிவு மட்டும்தான். இந்த சரிவுல பெரும் படையே எதிர்த்து வந்து நின்னாலும் அடிச்சு தூக்கக்கூடிய வல்லமை நமக்கு இருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவு இன்னைக்கு இப்போ இருபது பேரோட நாம ஓடிட்டு இருக்கோம். இந்த பெரும் எண்ணிக்கையை எதிர்த்து நிற்க யாராலையுமே முடியாது. கண்ணுக்கு எதிரில பரம்பினோட எல்லை வர தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மலையடிவார சமதள காடுகள் கரம் விரித்து அவங்கள அழைக்க ஆரம்பிச்சது. விடாம ஓடி வந்த அயர்வும் சோர்வும் கன நேரத்துல காலம்பனுக்கு மறைஞ்சது. கால்கள் திரும்பவும் வேகம் கொண்டு ஓட ஆரம்பிச்சது. சரிவு பாறையில பெருங்கற்கள் உருள கால்கள் ககனத்துல பறந்து கொண்டிருந்துச்சு. காலம்பனினுடைய மனம் இலக்கை அடைய போகும் நேரத்தை துல்லியமா கணிச்சிட்டு இருந்துச்சு. யார் இந்த காலம்பன், பாரி எப்படி எதிரிகளை வீழ்த்துறாரு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.